வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? சண்டே எப்படி போகுது? இன்றைக்கி சண்டே இல்லை, இன்றைக்கி முடிஞ்சிடுச்சுன்னா 13 நாளைக்கு வரதில் மிட் நைட்டு நம்ம போய் கொளுத்தணும். ஓகேவா? அதான் இப்போலாம் நல்ல பனி பெய்யுது. ஒரு 3 மணிக்கு போய் கொளுத்தவும் நம்ம கிட்டலாம். ஏன்னா அந்த அனலுக்கு நல்லாயிருக்கும் அந்த விஷயம். ஓகே, அதே மாதிரி வீட்டை கொஞ்சம் தள்ளி போட்டு கொளுத்துங்க. இந்த டயரு ரப்பர்லாம் போட்டு கொளுத்தாதீங்க. எல்லாருக்கும் தெரியும், அது ரொம்ப அதெல்லாம் போட்டால் ரொம்ப புகையாக இருக்கும். அது நம்மளுக்கே ஹெல்த்துக்கு ஸ்பாயில்டு. அதான், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் பேசுவோமா? ஏன்னா மார்னிங் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு ஒரு இது படித்தேங்க. ஏன்னா அது அப்போ தான் எனக்கு நல்லாயிருக்கு. இது எங்கன்னா திருச்சியில், இந்த இடம் நான் சொல்கிற இடம் திருச்சியில் இருக்குது, தெப்பக்குளம்ன்ற ஏரியாவில். இது பெரிய இடம்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஹோட்டல் மாதிரி வைங்களேன். ஒரு பழைய பில்டிங் தான். நல்லாயிருக்கு அந்த பில்டிங் பார்த்தா. இப்போ பெயிண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 வருஷம் பழமையான பில்டிங் அது. பட் அவங்க அப்பா நடத்துனது, அதுக்கு முன்னே அவங்க அப்பா நடத்தியிருப்பார். இப்போது அவங்க பையன் நடத்துகிறான்னு நினைக்கிறேன். அவருக்கே எப்படியும் ஒரு 50 மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், I think. அவர் சொல்கிறார், அந்த இடம் பேர் மாயவரம் கேன்டீன் அண்ட் லாட்ஜ் அப்படின்னு பேர். அதாவது அது பேரை போர்டில் போட்டிருக்காங்க, மாயவரம் கேன்டீன் லாட்ஜின்னு போட்டு டைமிங் மார்னிங்லேருந்து இந்த டைம் போடுறாங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து 3 to 8 ஏதோ PM போட்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டில் பார்த்தேன், அதுக்குள்ளே ஓடிடுச்சு. அதான் இங்கே வந்து எப்படின்னா ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அங்கே இப்போ யாருன்னா திருச்சிக்கு போகிறீங்க இல்லை தெப்பக்குளம் போகிறீங்கன்னு வைங்களேன், நம்மளுக்கு எங்கேயும் தடுமாற வேண்டாங்க. இது ரொம்ப நியாயமாக இருக்குது, நல்லாயிருக்கு. இது எப்படின்னா அவரே பேசுகிறார், அந்த மாயவரம் கேன்டீன் லாட்ஜ் நடத்துகிறாரு, அவரே பேசுகிறார். எப்படின்னா இங்கே மாதத்துக்கு 30 டோக்கன் வாங்கிடணுமா, மொத்தமாக யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு ரூபான்னு டீ ஒரு சாப்பாடே ஒரு ரூபான்ற இதில் 30 டோக்கன் கொடுத்துட்றாங்க. அதை மாதிரி வாங்கினா அவங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு தான் சாப்பாடு. அந்த டோக்கன் காமிச்சு அவங்க சாப்பிட்லாம் 30 நாளைக்கு அப்படின்னு. அது எப்படி அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா 30 நாளைக்கு 30 ரூபா கொடுத்து நான் வாங்கிடலாம். ஏன்னா இப்போ ஒரு சாப்பாடு 70, 80, 130, 150லாம் போகுது. வெறும் 30 ரூபா கொடுத்து 30 டோக்கன் வாங்கிட்டு டெய்லி வந்து ஒரு அந்த டோக்கனை கொடுத்தோன்னே சாப்பாடு போட்டுடுறாங்க. இதை சாப்பிட்றாங்க. இதில் என்னென்னா, இதில் யார் வர்றதுன்னா அந்த மாயவரம் அந்த மார்க்கெட்டுக்கு வராங்களே, இந்த தெப்பக்குளம் மார்க்கெட்டுக்கெலாம் அந்த காய்கறிக்காரர் அந்த கூட்ஸ்லாம் ஏற்றிட்டு வராங்க. இது அவங்களுக்காக உருவாக்கப்பட்டது. இது அவங்க வந்து அந்த இப்போ தக்காளி மூட்டை, வெங்காய மூட்டை எல்லாம் எடுத்து அந்த மார்க்கெட்டில் இறக்கிட்டு அவங்க எங்கே போவாங்க? அவங்களே டெய்லி லேபர்ஸாக இருப்பாங்க, இல்லை கொஞ்சம் ரொம்ப இதுவாக தான் கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. அவங்களால வேறு எங்கேயும் சாப்பிட முடியாது அவ்வளோ வசதியாக. அவங்க நேராக இங்கே வந்துடுவாங்க. வந்துட்டு அந்த ஒரு ரூபா டோக்கனை கொடுத்து மத்தியானம் சாப்பிட்றலாம். சாப்பிட்டு அவங்க அந்த டெலிவரி வண்டியை தராங்க பாருங்கள். அவங்கள உடனே பணம் கொடுத்துலாம் அனுப்ப மாட்டாங்க. அவங்க அங்கேருந்து ஒரு லோடு ஏற்றுவாங்க. அதனால் எப்படியும் ஒரு 5-6 மணி நேரம் ஆகும். அந்த நேரத்தில் அவங்க எங்கே போவாங்க? அதனால் இங்கே வந்துட்டோம்னா இந்த மாயவரம் கேன்டீன் வந்துட்டிங்கன்னா அவங்க சாப்பிட்டுட்டு ரூம் இருக்குது. ரூம் மீன்ஸ் ஓப்பன் ஹாலாக இருக்கும். ரூம்னா பின்ன அதுக்கும் தனித்தனியாக ரூம் கொடுப்பாங்க பாருங்க. ஓப்பன் ஹாலாக இருக்கும். அங்கே போய்ட்டு நீங்கள் தங்கலாம். அதாவது அதுக்கு முன்னே அவர் என்ன டயர்ட் ஆகிட்டா, நான் இப்போ மூட்டைலாம் அன்லோட் பண்ணிட்டு வந்தேன்னா கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க. உடனே குளிச்சுட்டு சாப்பிட்லாமேன்ட்டு அங்கே குளிச்சுட்டு குளிக்க போகும்போது அங்கே எண்ணெய் அண்டு சீக்கா தராங்க. எங்கே? இதே கேன்டீனில் எண்ணெய் சீக்கா வெறும் 5 ரூபாங்க. 5 ரூபாலேருந்து 10 ரூபான்னு சொல்கிறார் அவர். அது என்ன ரேட் தெரியல. கிட்ட இருக்கிறாங்க, போய் பாருங்கள். எனக்கு தெரியாது, நான் வந்த நியூஸும் சொல்கிறேன். அதை வாங்கி குளிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போய் அப்புறம் சாப்பிட்லாம். சரி, அந்த ட்ரெஸ்ஸை எங்கே பண்ணுறது? நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸை நம்ம ஈரமாக இருக்குமே, அதை துவைச்சி அங்கேயே காய வைக்கலாம். காய வச்சிங்கன்னா அது வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு காஞ்சிடும். நீங்கள் அது வரைக்கும் ஒரு மாற்று ட்ரெஸ் மாதிரி ஒரு சின்ன லுங்கி மாதிரி இருந்தால் கூட அதை கட்டு அங்கே இருக்கலாம். சரி, நீங்கள் சாப்பிட்ட பிறகு நீங்கள் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? அங்கேயே பெரிய திண்ணை கட்டியிருக்காங்க. அதாவது உட்கார அளவு திண்ணை கட்டியிருக்காங்க. நீங்கள் ரெஸ்ட் வேணும்னா மேலே போய் எடுத்துக்கலாம். அது நல்லா இருக்குங்க பில்டிங், பழைய பில்டிங்கு. கீழெல்லாம் ஹோட்டல் மாதிரி சிங்கிள் டேபிள் சிங்கிள் பெஞ்சு போட்டிருக்காங்க. தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இருக்குது. இந்த 2 பேர் 3 பேர் இந்த சில ஹோட்டல்லாம் பாருங்கள், நல்ல பெரிய ஹோட்டலாக தான் இருக்கும். 6 பேர் உட்கார்ற மாதிரி சேரு டேபிள்லாம் போட்டிருப்பாங்க. இந்த வாழையில் போட்டோன்னே நம்ம இலையில ஊற்றுற ரசம் அங்கே போகும். அவன் அவன் ரசம் சேர்த்து வைப்பான், நம்ம இலையும் போயிடும். பொரியல் அவனில் கை விடும், எந்த ஆளுமே வைப்பான். இதில் வந்து தனித்தனி டேபிள் சேர்னால இது ப்ராப்ளம் எல்லாம் நிம்மதியாக, அதாவது ரொம்ப கூலாக சொல்லணும்னா இந்த வில்லா ஹவுஸ் மாதிரின்னு வைங்களேன், அது மாதிரி டேபிள் அது. நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்லாம். அதான் விஷயம். அதை மாதிரி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்குது, ஒன்றும் ஆகணும்னு கிடையாது. சிம்பிளாக இருக்குது, பட் நீட்டாக இருக்குது. அவர் அந்த ஓனரே சொல்கிறார், இது வந்துங்க நான் எந்த வித லாப விஷயத்துலையும் நாங்கள் பண்ணலை, இது வந்து ஒரு சர்வீஸ். அவர் அதான் சொல்கிறார் மீண்டும் மீண்டும், இது வந்து சர்வீஸாக செய்கிறோம் நாங்கள். எங்கள் அப்பா அதான் செஞ்சார், அதனால தான் இன்றைக்கி 100 வருஷமாக ஒரு நல்ல பேர் எடுத்துருக்கோம். உண்மையிலே அதில் பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம். இது மாதிரி எத்தனை பேர் மனசு வரும்? அவன் சாப்பாடு போகிறேன்ட்டு குறைஞ்சது 30ன்ட்டு அடுத்த மாதம் 40 ஆகும், அப்புறம் 130 கிட்ட. இப்போ பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பாருங்களேன், ஸ்பெஷல் மீல்ஸாக ஆர்டினரி மீல்ஸாக டோக்கன் வாங்கினா ஆர்டினரி மீல்ஸாக 130, ஸ்பெஷல் மீல்ஸ்னால் 250. என்னடா ஏன்னா அவன் சாதம் போட்டுனே இருப்பானா, அவன் ஸ்வீட்டு ஒரு ஸ்வீட்டு ஒரு பாயாசம் வைப்பாங்க, எக்ஸ்ட்ரா சாப்பாடு போடுறாங்க. இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. இது ஆர்டினரி மீல்ஸ்னால் எல்லாம் லிமிட்டடாக வச்சுட்டு இந்த பொரியல் மட்டும் அப்பப்போ ஏதோ தருவாங்க. சில ஹோட்டலில் தராங்க, சில பேர் அதுவும் கிடையாதுன்றாங்க. சார் அவ்வளோதான் சார், நிறைய கூட்டம் இருக்குது அப்படின்றவாங்க. மூஞ்சி லட்சமாக சொல்கிறேன். இல்லை நம்ம கூட கூட வரவே மாட்டாங்க, அவங்க வேறு இடத்துல போகிற மாதிரி போயிடுவாங்க. நம்ம கம்முன்னு என்ன போட்டான்னு சாப்பிட்டு வர வேண்டியது தான். இப்படி இருக்குது. ஆனால் இவங்க சர்வீஸ் பண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதான் தனி டேபிள் தனி சேர், 30 சாப்பாடு ஒரு ரூபா மேனிக்கு நீங்கள் 30 டோக்கன் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அங்கேயே குளிக்கலாம். குளிச்சுட்டு அவன் துணியெல்லாம் அங்கேயே துவைச்சி காய வைக்கலாம். எப்படி ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகல. சாப்பிட்ட பிறகு நீங்கள் வெளியே வந்து திண்ணையில் உக்காரலாம். இல்லை மேலே போய் எனக்கு கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன், ஓகே நீங்கள் படுத்துட்டு அப்புறம் ஒரு 6 மணிக்கு தான் அந்த வண்டி போகணும் வைங்களேன். அப்போ போய்ட்டு நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை பழைய ட்ரெஸ்ஸை போட்டுன்னு மறுபடியும் அந்த ஹோட்டலுக்கிட்ட போய்ட்டு சரி வரேங்கன்னு சொல்லலாம். இதில் வந்து என்ன இவங்களுக்கு லாபம்னு கேட்டால், இந்த வரவங்க மிளகா, தனியா, இந்த கூட்ஸ் எத்தனை தக்காளி அது இதுன்னு எடுத்தாங்க, லெமன் அதெல்லாம் எலுமிச்சை பழம் எல்லாம் எடுத்துறாங்களா, அவங்க அவங்களால முடிஞ்சதை அந்த ஹோட்டலில் கொடுக்குறாங்க. அதையும் சொல்கிறாரு. சில பேர் மிளகா கொடுப்பாங்க, சில பேர் லெமன் கொடுப்பாங்க. அவங்க என்ன எடுத்துறாங்கன்னா அதை இந்த சாமி இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுப்பாங்க. அதுக்கு அவங்களும் பைசா எதிர்பார்க்க மாட்டாங்க, இவங்களும் கொடுக்க மாட்டாங்க. யாரும் ஹோட்டலுக்கு தர மாட்டாங்க, வந்து கொடுக்கணும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் சாப்பிட்றான், ஒரு ரூபாய் அவங்க போடுவான் சாப்பாடு, அதுக்கு அவன் சாப்பிடுவாங்க. இதை மாதிரி கொடுத்துட்டு சம்டைம்ஸ் என்ன பண்ணுறேன்னா, இப்போ இந்த வியாபாரிங்க வந்து கொடுக்கும்போது அந்த கடை ஓனரு சில நேரத்தில் நான் அனுப்பிச்சிடுறேன் போ, ஒரு மாதம் கழித்து அனுப்புகிறேன்னுவான், ஒருத்தன் லேட்டாக அனுப்புகிறான். சில பேர் கையோடு இந்தாப்பா நீ எடுத்தா அந்த கூட்ஸ் 10,000 அந்த புடின்னு கொடுத்துட்டான்னா இந்த தொழிலாளி அதை எடுத்துன்னு போகிறதுக்கு பயப்படுவான். இவ்வளோ அமௌண்ட் இருக்குதே நம்ம எப்படி எடுத்து இந்த ஹோட்டலில் கொடுத்துட்றாங்க. இதை வச்சுக்கோங்க, எங்கள் பேரை போட்டு நீங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க. அதை மாதிரி டெபாசிட் வசதியாக இருக்குது. இதெல்லாம் கேட்கவும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு கிட்டதை நான் போய் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டுருவேன். ஏன்னா திருச்சியில் இருக்குங்க. திருச்சி போனால் அந்த தெப்பக்குளம்ன்ற இடத்துல பார்க்கலாம். நீங்கள் யாருன்னா திருச்சியில் அந்த தெப்பக்குளம்னா இது உண்மையான எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த அங்கேயே நீங்கள் இப்போ நீங்கள் டூர் போகிறீங்க தெப்பக்குளத்தில், அங்கே எங்கே போய் தங்குறதுன்னா இங்கேயே ரூம் புக்கிங் நம்பர் தரேன், அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சாப்பாட்டுக்கும் இங்கேயே நீங்கள் சாப்பாடு புக் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ரொம்ப நியாயமான விலையில் சாப்பாடு போடுறாங்க. நீங்கள் இந்த இது தெப்பக்குளத்தில் போயிட்டு இந்த ஹோட்டலுக்கு பேர் வந்து மாயவரம் கேன்டீன் லாட்ஜின்னு பேர். இதுக்கு சாப்பாட்டுக்கு நான் ஃபோன் நம்பர் தரேன், அது பார்த்துக்கோங்க. 9566186566 9566186566. இது வந்து நம்ம ஒரு 50 பேர் போகிறோன்னா இது மாதிரி நாங்கள் வரோம் சார், ஒரு 50 சாப்பாடுன்னா அவங்க ரெடி பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் போதும், இவங்களாம் ஈஸியாக பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அதுக்கான ஆட்கள் வச்சுருக்காங்க. நம்ம ஒன்றும் அதிகமாக அதுக்கு வடை பாயசம்லாம் கேட்க மாட்டோம். சும்மா போனால் பசி நேரத்துக்கு ஒரு சாம்பார் ரசம், ஒரு மோர், ஒரு பொரியல், ஒரு அப்பளம் இருந்தால் போதும் அப்படின்னு தான் போவாங்க. அது அவங்க ஈஸியாக ரெடி பண்ணுறாங்க. நியாயமான விலை. நம்ம மற்ற இடத்துல போயிட்டு நம்ம விரயமாக ஆகிறத விட, அதாவது ஊன் பண்ணுறது இது போகலாம். பசிக்கு தானே சாப்பிட போகிறோம், ருசிக்கு சாப்பிட்டா அது வேறு மாதிரி போகலாம். அதேமாதிரி இப்போ ரூம் வேணும், அங்கே போய் தங்க போகிறோன்னு வைங்களேன், அதுக்கும் நம்பர் தராங்க. அது வந்து 91 சின்ன டேஷ் போட்டுக்குங்க, 0431 சின்ன டேஷ் போட்டுங்க, 2704089 இதுதான் அந்த நம்பருங்க. 91-0431-270 4089 இதுதான் ஃபோன் நம்பரு. இந்த ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா அவங்க எடுப்பாங்க. இங்கே ரூம் புக் பண்ணிக்கலாம். அட்ரஸ் தட்டுங்களேன், 87/1 அந்த டோர் நம்பர் போடுது. எஸ், வானப்பட்டறை ஸ்ட்ரீட். நல்லா நான் மறக்க முடியாத பேராக இருக்குது. வானப்பட்டறை ஸ்ட்ரீட்டு, தெப்பக்குளம் போஸ்ட்டு, திருச்சி. இதுதாங்க அட்ரஸ்ஸு. ரொம்ப கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருச்சி போன போல் போனால் கூட நம்ம டேரெக்டாக போய் அடிச்சிடலாம், பார்த்துட்டு வரலாம். இங்கே வந்து அந்த பழைய திண்ணை நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க, கரெக்டுங்களா? இந்த ஹோட்டலில் என்ன ஒரு பேசணும்னா, அந்த ஹோட்டல் ஓனருக்கு இந்த பழைய கடிகாரம் கலெக்ட் பண்ணுற இது இருக்குது.
ஹலோ. ஆ ஆமா.
இந்த பழைய கடிகாரங்கள் 150 100 வருஷம் இருக்குது பாரு.
ஆ சாப்ட்டேம்மா.
அந்த கடிகாரத்தை அப்படியே லைனாக மாட்டி வச்சுருக்காங்க. அது அந்த கலெக்ஷன் அவருடைய ஹேபிட் போல்து, அது நல்லாயிருக்கு.
அதுக்கா?
அதே மாதிரி திண்ணை இங்கே கட்டியிருக்காங்க, நல்லா இருக்குதுலாம்.
ஆ ஆ
ஏன்னா இப்போ திண்ணையில் முன்னெல்லாம் அவரே சொல்கிறாரு, பழைய வீட்டில் இப்போல்லாம் திண்ணை கட்டுறது இல்லைங்க. திண்ணை கட்டுறதுல ஒரு கடை கட்டு அதில் ரெண்ட்டு பார்த்துலான்னு பார்க்குறாங்க.
ஆ ஆ
முன்னெல்லாம் எல்லார் வீட்லையும் திண்ணை இருக்கும். நாங்கள் கூட சிந்தாப்பேட்டில் இருந்தோம்.
ஆ.
2 திண்ணை இருந்தது. ஒன்று பெரிய திண்ணை, இன்னொன்று சின்ன திண்ணை.
ஓஹோ! ஆ.
அந்த பெரிய திண்ணையில் ரோட்டில் போகிறவங்க கூட வந்து கொஞ்சம் உக்காருவாங்க. உக்காரது இல்லாமல் நம்ம உள்ளே யாருன்னா லேடிஸ் அப்படி போனால், அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுமான்னுவாங்க.
அவங்க உங்களுக்கு என்ன செய்தாங்க?
நம்ம வீட்டில் இருந்து கொடுப்பாங்க.
ஓ!
ஏன்னா அப்போ அந்த காலம் அது.
அப்டியா
இப்போலாம் தண்ணி கொடுவான்ட்டு ஆனால் நம்பி உள்ளே தண்ணி கொடுக்க வந்தோன்னா உள்ளே வந்து நம்ம கழுத்து பிடிச்சி அமைக்கிட்டு சைனை பிடிங்கி போயிடுவாங்க. அது மாதிரி கதை. இப்போ யாரையும் உள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை.
சேரி சேரிம்மா சாப்டலா.
இது கேட்கும்போது நல்லாயிருக்கு. இதை மாதிரி அதிசயம் எங்கள் காஞ்சிபுரத்தில் கூட தாங்க இருக்குது.
ஆ அவங்க பிரியாணி சாப்ட முடியாது. ஒயிட் ரைஸ் தா சாப்புட்ணு.
எப்படின்னா, காஞ்சிபுரத்தில் 5 ரூபா டாக்டர் இருக்கார், இன்னும் கூட இருக்கார்.
கஞ்சி மாரி.
எங்கே தெரியுங்களா? காஞ்சிபுரம் வந்து அந்த வழக்கீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது, அந்த லைன்லேயே இருக்குது.
நாளைக்கு நாளைக்கு ஆ இருக்குது இருக்குதுமா நாளைக்கு.
நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
ஆ இருக்கு இருக்கு நாளைக்கு இருக்கு.
அங்கே வந்து 5 ருபீஸ் டாக்டர்னு சொல்லுவாங்க. இன்னொரு டாக்டர் இருந்தார், அது இந்த சைடில் வரணும்.
ம் ஓகேம்மா.
2 பேர் இருக்காங்க. அது மாதிரி சில சில இதெல்லாம் அப்படி தான் இருக்குது, நல்லாயிருக்கு கேட்கறதுக்கு.
ஆ பத்திரோ நீங்க எதுவு யோசிக்காதீங்க என்ன.
அதேமாதிரி காஞ்சிபுரத்தில் கூட சீப்பான சாப்பாடெலாம் நல்லா இருக்குங்க.
ஹலோ. ஹலோம்மா.
பெரிய ஹோட்டலாக வேணாங்க, சாதா சாப்பாடே இருக்குது.
பாய் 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 பத்திரம்மா.
20 ரூபாய்க்கும் சாப்பாடு இருக்குது, நல்லாயிருக்கும் சாப்பாடே.
ம் ம்.
நீங்கள் அதுக்குன்னு இதெல்லாம் வசதியெலாம் பார்க்குறோம், பசி நேரத்துக்கு சாப்பாடு அப்படின்னு கலவை சாப்பாடுங்க அது மாதிரி காஞ்சிபுரத்துலையும் இருக்குது. அதனால் இந்த திருச்சி கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சி வந்து அதான் சரி இன்றைக்கி இதை போட்டுருவோம் அப்படின்னு. நீங்கள் போனீங்கன்னா இதை விசிட் பண்ணுங்கள். சப்போஸ் அங்கேயே யாருன்னா நண்பர்கள் இல்லை என்னுடைய சப்ஸ்கிரைபர் யாருன்னா இருந்தாங்கன்னா ஆமாம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு நான் சந்தோஷப்படுவேன். இல்லை யாருன்னா திருச்சி போனவங்கன்னா இந்த அட்ரஸ் நோட் பண்ணி தெப்பக்குளத்தில் இறங்கி அங்கே இங்கே நீங்கள் சாப்பிட்டு எனக்கு ஒரு பதிவு பண்ணுறீங்க. ஓகே, பாய். நிறைய விஷயங்கள் நான் அப்புறம் பேசுகிறேன். இன்னொன்று எழுதி வச்சேன், அதை பேசுறதுலாம் இதை பார்த்தோன்னா இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே. ஏன்னா இப்போ எல்லாம் டூர் அடிக்கிறாங்க. நேற்று கூட பார்த்தீங்களா, எல்லாம் இந்த லீவு கிளம்பிட்டாங்க. இந்த ஊரப்பாக்கம், ஐ மீன் பெருங்குளத்தூர் சைடு காமிக்கிறாங்க வண்டி. இப்போ எப்படி போவாங்க என்னங்க, 10 நாள் லீவ் விட்டோன்னே எல்லோரும் என்ஜாய் போயிட்டாங்க. அதாவது லீவு இல்லாத கூட போயிட்டு வரலான்னு போகிறாங்க. இதனால் ட்ரெயின் டிக்கெட்டு உடனே ஓப்பன் பண்ண அப்போயே புக் ஆகிடுச்சு. உடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணால் 5 நிமிஷத்தில் எல்லாம் புக்கு, எத்தனை ட்ரெயின் இருந்தாலும். பஸ்ஸு சரியான கூட்டம், கோயம்பேடுலேயும் சரி, இந்த இன்னொரு இடத்துல போட்டிருக்காங்க கிளாம்பாக்கம், அங்கேயும் ஃபுல்லு. அப்புறம் தனியார் பஸ் விட்டால் அதுவும் ஃபுல்லு, எல்லாமே டபுள் ரேட்டு. இன்றைக்கி கூட ஒரு கேஸ், ஒரு பாவம் லேடியை வந்து பாவம் கட்டை பை எடுத்துன்னு போயிருக்காங்க. டிவியில் இப்போ வந்தது. அதுக்கு கண்டக்டரு அந்த கட்டை பைக்கு 500 ரூவா டிக்கெட் கேட்டிருக்காரு. என்னங்க நான் ஊருக்கு தானே போகிறேன், இது என்ன கட்டை பை என்ன ஆகுது, நான் ஓரமாக வச்சுக்கிறேன்னாங்க. இல்லை இல்லை அங்கே நீ 500 ரூவா கொடுத்தா கொடு, இல்லாட்டி இறக்குன்னு வழியிலே இறக்கி விட்டு போயிட்டாங்கன்னா. அது ஒரு கேஸ், எவ்வளோ தொலை உண்மைன்னு தெரில. ஆனால் அந்த லேடி பேட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாவங்க. சர்வீஸ் வந்து நீங்கள் பஸ்ஸில் நீங்கள் போங்க, இதை மாதிரி ஜனங்க தனியாக அந்த லேடி பார்த்தா கூட யாரும் வந்த மாதிரி தெரில. அவங்க என்ன வேலையாக போகிறாங்களோ ஓரளவு நீங்கள் லக்கேஜ் வாங்கலாம், ஒரு 50 100 வாங்கலாம். அதான் டிக்கெட் பஸ் ஃபேர் டிக்கெட்டை விட பாதி தான் வாங்கலாம் லக்கேஜுக்கு. இவர் 500 ரூவா என்ன பெனால்ட்டி, நான் கோல்டு எடுத்தும் போகிறாங்க. இன்னும் கேட்டார், வழியிலே இறக்கி விட்டாங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டில் கூட இறக்கி விடலாம், தப்பு கிடையாது. அந்த அம்மா புலம்பினே போகிறாங்க, அதையும் போட்டாங்க. இதை மாதிரிலாம் கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இதனால் கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் ஆகிடும். இவர் ஒருத்தருக்காக இவர் மட்டும்தான் கடமையை செய்கிறாரா? அதுக்கு நீ பாதி வழியில் இப்போ உங்கள் வீட்டில் வராங்களே, அவங்களை பாதி வழியில் விட்டு போனால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? அப்படி தான் ஆயிடுச்சு. அதனால் இப்போ ட்ரெயினில் போனாலும் இப்படி தான். இந்த அதுலேயும் ட்ரெயினில் நீங்கள் ரிசர்வேஷன் நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள், இன்றைக்கி அந்த ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா நடக்காதுங்க, எல்லாருமே ஏறுவாங்க. ஏன்னா கூட்டம் நிறையா, டிக்கெட் வாங்கின்னு வந்துடுவான். அன்ரிசர்வ் ஃபுல்னா நேரம் ரிசர்வ் ஏறுவான். ஆவது பார்த்துக்கலான்னு டிடிஆர் எத்தனை பேர் ஏன்னா ஃபைன் போகிறியா போட்டுக்க நான் வரேன்ட்டு அப்படியே இருப்பாங்க. இந்த ஏசி அண்டு அந்த கம்பார்ட்மெண்ட்டில் தான் இங்கே ஏற முடியாது, மற்றபடி எல்லாத்துலையும் ஏறிடுவாங்க. ஃப்ளைட் வேலை பார்த்தீங்களா, 2000 ரூபா டிக்கெட்னா அது அப்படியே 7000 ரூபா, அப்படியே ட்ரிபிள் மடங்கு அடிச்சு தள்ளுறாங்க. அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா 10 நாள் லீவு இல்லை, சும்மா ஒரு 2 நாள் லீவுனால 3 நாள் லீவுனால இப்போ முன்னெல்லாம் டூர் போடுவாங்க. இப்போ 10 நாள் லீவு அப்படியே கண்டினியூவாக இந்த சண்டேலேருந்து அடுத்த சண்டே வரைக்கும் அடிச்சு தூள் கலப்பில் நான் போகிறாங்க. இதில் நிறைய பேர் சொந்த பணத்தில் போவாங்க, சில பேர் கடன் வாங்கின்னு போவாங்க. வந்து அந்த கடனை பற்றி யோசிப்பாங்க. கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணால் நல்லாயிருக்கும். கடனில் மாட்டாமல் அந்த பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடலாம், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நிறைய பேசுகிறோம், இருக்கட்டும், பரவாயில்ல. ஓகே, பார்ப்போம், பாய்.